அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உங்கள் கீதாக்கா பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இன்னைக்கு வயலுக்கு தான் வந்திருக்கிறோம். எல்லாமே வந்து பசுமையாக இருக்கிறதையும் வயா இருக்கிற மாதிரி காட்டுக்கான்னு சொல்லியிருந்தீங்க. நாங்களும் வரணும் வரணும்னு நினச்சோம், எங்களால் வர முடியல. அதனால தான் சரி இன்னைக்கு மொதல் நம்ம வந்து வயலுக்கு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வயலுக்கு வந்தோம். வயலில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இது வந்து கர்நாடகா பொன்னின்னு சொல்லுவாங்களா, ஆந்திரா பொன்னி, அதுதான் போட்டிருக்கிறாங்க. அதனால எல்லாமே விளைஞ்சி அப்படியே மடிஞ்சு இருக்குது. ஒன்று ஒன்று நீட்டமாக அப்படியே நிற்கிது. சரி அதான் இந்த வருஷம் காமிச்சிட்டு போயிடலான்ட்டு அண்ணியும் அண்ணனும் வந்து இங்கே வந்து என்னென்னா வயலை பார்க்கும்போது பீக்கங்காய், அவுத்திக்கீரை இதெல்லாம் நிறையா செடியெல்லாம் போட்டிருப்பாங்க. அதனால் அதுவும் ஓஞ்சு போகிறதுனால அம்மா நீ போய் ஆஞ்சிட்டு வந்துரு அப்படின்னாங்க. அதனால் வாங்க நம்ம புளிச்சக்கீரை போட்டிருக்காங்க, அதை போய் நம்ம வந்து ஆஞ்சிட்டு வந்துடுவோம்.
முன்னுக்கெலாம் வந்து அடிக்கடி வருவோம். ஏன்னா அப்போல்லாம் பசங்க எல்லோரும் வீட்டில் இருந்தாங்க, கதிர் கோகுல் எல்லோரும் இருந்தாங்க. அப்போ டக்குன்னு நாங்கள் வீடியோ எடுக்கணுன்னா உடனே ஆசைப்பட்டு வந்துடுவோம். ஆனால் இப்போ வந்து இப்போ சாதனா ரஞ்சிதம்மா அவங்க தனியாக இருக்காங்க, நானும் அம்மா மட்டும்தான் இருக்கோம். நம்மளாம் போனால் ஜாலியாக இருக்காதும்மா, போய்க்கலாம், இன்றைக்கி போய்க்கலாம், நாளைக்கு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிகிட்டே வந்துட்டு இவ்வளோ நாள் ஆயிடுச்சு. நாங்கள் ஸ்டார்டிங்கில் வரணும்னு நினச்சோம். ஆனால் நாங்கள் வயல் அறுக்க போகிற டைமில் தான், அதுவும் நேற்று அறுக்கிறேன்னு சொல்லிடுவாங்களே, நம்ம வீடியோ எடுக்க முடியாதுன்னு நினச்சோம். கடைசியாக வந்துட்டு வயல் வந்து நாளைக்கு நாளைக்கு அறுப்பாங்களாம். அதனால் வந்து நாங்கள் வந்தாச்சு. சரி வயலை பார்த்துட்டு அப்படியே புளிச்சக்கீரை வந்து எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். சரி புளிச்சக்கீரை பிச்சுட்டு போகலாம் அப்படின்ட்டு வந்தாச்சு. கோகுல் வந்துட்டு அவன் வந்து வேலைக்கு போயிட்டான், இங்கே இல்லை, கேட்ரிங்னால அவன் வெளியில் வேலைக்கு போயிட்டுருக்கான். கதிர் வந்து வீட்டில் இருக்க வேலை இந்த மாதிரி வேலை கதிர் போயிடுவான். நெல் வந்து நல்லா நல்லது இருட்டில் நான் நெல்லை நான் திருனேன். அப்பாய் வந்து இப்போ பரவாயில்ல. எல்லோரும் வந்து அப்பாயை ரொம்ப கேட்டிருந்தீங்க, அப்பாய்க்காக நிறைய பேர் ப்ரேயர் பண்ணிக்கிறேன்னு சொன்னீங்க. எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அப்பாய் வந்து இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்றாங்க. உடனே ரொம்ப சாப்பிடலை, ஆனால் நிறைய கஞ்சி தான் குடிக்கிறாங்க. சாப்பாடு வந்து ஒரு வாய் ரெண்டு வாய் இந்த இதுக்கு மேலே அப்பாய் வந்து சாப்பிடலை. அது வந்து இப்போ நான் வீடியோ எடுக்க போகிறேன்னே, சரி போயிட்டு சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லவும் சரி உடனே வரலாம் அப்படின்ட்டு வந்துட்டோம் நான் அம்மாவும். முன்னுக்கு அந்த சைடு எல்லாம் போட்டிருந்தாங்க. இப்போது இந்த சைடு ஓரம் ஃபுல்லாக நிறைய அத்தை காய் போட்டிருந்தாங்க. வெண்டைக்காய், அப்புறம் பீக்கங்காய், புளிச்சக்கீரை இதெல்லாம் போட்டிருந்தாங்க. ஆனால் கொண்டுட்டு வந்து கொடுப்பாங்க. ஆனால் இப்போது வந்து சீசன் முடிஞ்சிருச்சு, வெண்டைக்காய் சீசன். இப்போ வந்து எல்லாம் விதைக்கி விட்ருக்காங்க.
இந்த வெண்டைக்காய் தான் முத்துனதுக்கப்புறம் அதை அடுத்து திருப்பி மறுபடியும் விதைக்கி வச்சுக்குவாங்க. எல்லாத்துலேயுமே இந்த பூச்சி இருக்கு. ம் சரிம்மா. இந்த இதான் ரெண்டு வகையான புளிச்சக்கீரை சொல்லுவாங்க. இது வந்து சிவப்பு புளிச்சை. இதை வந்து விதைக்கி விட்டுருக்காங்க பாருங்க. விதை எவ்வளோ நல்லா சிகப்பாக இருக்குன்னு.
இது வந்து அறுப்பு புளிச்ச, அதாவது அது சொல்லும்போது செம்புளிச்சன்னு வேற, அறுப்பு புளிச்ச.
சாரி, சிவப்பு புளிச்சன்ட்டேனா.
இதுதான் வந்து அறுத்து சாப்பிட்றப்ப.
கலர் செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு, நல்லா ரெட் கலரில். ஓ, இங்கிட்டு இது ஃபுல்லாக இருக்குது. இது ஃபுல்லாக, இந்த இது ஃபுல்லாக இருக்குது. இதில் வந்து ரொம்ப முத்தி போச்சு. அதில் ஒரு சில கீரை நல்ல கீரையாக இருந்ததை நாங்கள் வந்து தேவையானது பறிச்சுக்கிட்டோம். இந்த சங்குப்பூ ஆனால் நல்லா இருக்குது வகை. அந்த இடம் மட்டும் ரெட் கலராக இருக்கிற மாதிரி நல்லா இருக்கு. இப்போ தேவையான கீரை பறிச்சாச்சு. ம் முன்னுக்கெலாம் வந்துட்டு கையறுப்பு தான் இருப்பாங்க. இப்போ எல்லாம் கையறுப்புலாம் இல்லை, எல்லாத்துக்குமே மிஷின் வந்துருச்சு. அதனால் வந்துட்டு எல்லாமே மிஷின் தான். அதனால் மிஷின் டக்குன்னு கொஞ்ச நேரத்துலேயே மிஷின் வந்து அறுத்துடும். நெல்லை ஒரு பக்கெட்டு தனியாக, வக்கீல் தனியாக கட்டிடும். இந்த ஓரத்தில் தான் நாங்கள் நடக்கணும்.
நல்லா தெரியுதாமா?
அவன் நெல் கதிர் நல்லா தெரியுதா? நீ தான் நல்லா தெரியுற. இவ்வளோ பெரிய இவ்வளோ நீளமாக உள்ளது இப்போ வந்து படுத்துருச்சு.
இந்த இடத்துல போய் எடுத்துக்கலாம்.
இதுலேயே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, மிஷின் வந்து ஒரு சில நெல்லெல்லாம் விட்டுரும். அதை ஒரு சிலவங்க வந்து இந்த சின்ன பிள்ளைங்க பெரியவங்க அந்த மாதிரி வந்து அந்த நெல்லை பொறுக்கி அதை காய வச்சு அதில் நெல் வந்து
அதுல ஒரு மரக்கா ரெண்டு மரக்கா நெல் ஒவ்வொருத்தவங்க ஒரு மூட்டையை கூட சேர்த்துருவாங்க வயசானவங்களாம்.
முறக்கா வச்சு ஒரு சில பேர் விற்றுருவாங்க. இந்த சின்ன பிள்ளைங்க அந்த மாதிரிலாம் லீவ் டைமில் வந்து இந்த மாதிரி பொறுக்கிருக்கோம். நாங்களும் அந்த மாதிரி வந்து முன்னுக்கெல்லாம் பொறுக்கியிருக்கோம். ஏன்னா மிஷின் வந்து எல்லா சைடில் உள்ளதையும் அறுக்க முடியாதுல்ல, அதனால் ஒரு சில இதெல்லாம் விடும்போது
இதை வந்து இப்போ ஓரமாக இருக்கிறத வந்து கூலி ஆள் வச்சு ஓரத்தில் இதை அறுத்து நடுவில் போட்டுருவாங்க, மிஷின் வந்து அள்ளிரும். ஆனால் அதே வந்து முறிஞ்சு கீழே அதுவாகவே உளுந்துரும் பாரு, அதை வந்து எடுக்க முடியாது. அதனால அதை வந்து பொறுக்கிறவங்க பொறுக்கிக்கலாம்.
நாங்கள் வந்து புளிச்சக்கீரை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு இப்போ வந்து தண்ணி வந்து கம்மியாயிடுச்சு. அதனால் வந்து இப்போ தண்ணி கம்மியானனால இன்னும் கம்மியாச்சுன்னா அடியில் வந்து மீன் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அத்தையும் எங்கள் அம்மாவும் வந்து ஒரு பக்கெட்டில் உள்ள தண்ணியை இன்னொரு பக்கெட்டுக்கு மொண்டு ஊற்றுனா மீன் வந்து கிடைக்கும் அப்படின்றதுக்காக இந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த இதில் வந்து மீன் நிறையா இருக்குது. இந்த தண்ணியை எடுத்து இந்த சைடு ஊற்றி அந்த அந்த பாதையில் போகணும். அதுக்காக எங்கள் அத்தை வந்து அங்கிட்டு வந்து மண்ணை நோண்டி விட்ருக்காங்க. எங்கள் அம்மா வந்து தண்ணி மொண்டு ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. நான் இவங்கள வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் தான் கேள்வி கேட்டுட்டு இருக்கேன், இப்போ இந்த தண்ணி ஊற்றுவீங்களே இதில் மீன் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்லாம்.
அதெல்லாம் தண்ணி போகாது, ஒன்றும் இல்லை. இவ்வளோ கஷ்டப்பட்டு அள்ளி அரைக்கிறது இது கொஞ்சம் பேந்துச்சுன்னா போதும், இறச்ச தண்ணி எல்லாம் இங்கிட்டு போயிடும் திரும்பி.
அதனால் இவங்க எப்படி இறைக்கிறாங்கன்னு நான் பார்த்துட்டு உக்காந்துருக்கேன். எங்கள் மாமா வந்துட்டு அங்கே இன்னொரு வயல் நல்லா அறுத்தனால மாமா வந்து அங்கே இருக்காங்க. இதில் அந்த குட்டி குட்டி மீனாக இருக்கும், நல்லாயிருக்கும்.
தண்ணி போதானே எல்லாம்.
அதுக்காக சரி தண்ணி இப்போ குறைய குறைய எல்லா இடத்துலையுமே மீன் பிடிக்கிறாங்க. அங்கே ஆற்றுல எல்லாம் தெரிஞ்சவங்க அந்த தூண்டில் போட்டு இந்த மாதிரி பிடிக்கிறாங்க. நம்ம வீட்டில் அப்படி யாரும் பிடிக்க ஆள்னா சரி இப்படி ட்ரை பண்ணலான்னு எங்கள் அத்தை எங்களை ஃபோன் பண்ணி வர சொன்னாங்க. வாங்க ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்ட்டு. ஆனால் வீட்டிலேருந்து வாளியெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இவ்வளோ இருந்த இடத்துல தண்ணி கம்மியாயிடுச்சு, குறைச்சிட்டாங்க பாருங்க. இப்போ இதுக்கடல நிறைய மீன் துள்ளுது. எப்பா இந்த
ஐயோ அந்த தண்ணியிலேயே அள்ளி விட்டாங்கண்ணே ரொம்ப. அப்புறம் அதை வேற இறச்சிக்கிட்டு கிடக்கணும்.
நண்டு மீனா
இதை பிடிச்சா அது ஓடுது, அதை பிடிச்சா
நண்டு.
அடவா.
அந்த வாளியில புடிச்சு போடு.
ராட்டு.
காலையும் கொடுத்துட்டு போகுதுடா, காலை கொடுத்துட்டு ஓடுது.
இங்க பத்தியா?
இது அங்கே ஒரு நண்டு எட்டி பார்த்துக்கிட்டு இருக்கு, நம்மளை பிடிச்சிருவாங்களோன்னு.
ஆரிய பேர புள்ளைய தூக்கிட்டு வந்துட்டு அது அந்த மீன் தான் பிடிக்கும்.
யாரு?
ஆரிய மக சொர்ணம் நீ சொன்னீங்கன்னா வந்து வாங்கிட்டு போயிடுறேன். ஒரு
இங்கே எல்லாம் ரெஸ்ட்டில் இருக்காங்க இந்த மூலையில எல்லாம்.
இதெல்லாம் வச்சுக்கிட்டு எனக்கு
அங்கிட்ட அங்கிட்ட ரெண்டு பேர்.
உறவா கிடக்குது நேனா.
இந்த வாழ
அங்கடி ஓடு
மாமா மீன் சண்டை போட்டுருக்காரு. வாங்கடி.
ஓடு.
மாமா மீன் பிடிக்கிறத பாருன்னு சொல்லு.
எங்கள் மாமா மீன் பிடிக்கிறத பாருங்க. இவ்வளோ நிறைய இவங்க மொண்டு ஊற்றிட்டு இருந்தேன். எங்கள் மாமா 4 வாளி ஊற்றுட்டாங்க, தண்ணியே காலியாயிருச்சு.
இந்த இறச்சி ஊத்துனதுக்கு அப்புறம் அவன் கொண்டாப்ல அதை நோட்டிக்கிட்டு இருக்குது. இந்த
இங்கே நிறைய மீன் கிடக்குது. அம்மா அந்த அங்கே உள்ள 4 மீனை பிடிச்சிட்டு இருக்கு.
ஐயோ கடவுளை, இங்க கொண்டா.
நான் இவ்வளோ தண்ணியை இங்கேயே பாதி மொண்டு ஊற்றிருக்காங்க, அங்கிட்டு பாதி மொண்டு ஊற்றிருக்காங்க. அந்த நண்டு வெளியே எட்டி பார்க்கணும்னு நினைக்கிறேன், உள்ளே ஓடுது.
பாரு பாரு பாரு, எத்தனை நிற்கிது எங்க ஏடி கடிக்கிறா
அச்சா, ஐயோ நண்டு.
என்னது?
நண்டு. நான் மீனுக்கு இறக்கிறேன்னா இல்லையா, நண்டு பிடிக்கணும்னு தான் இறக்கிறது. ஐயோ, இவ்வளோ நாள் பிடிச்சதெல்லாம் நண்டு.
கல்லுக்கு இடையில போய் மாட்டிக்கிட்டு எடுத்துட்டு பிடிச்சிட்டு லாஸ்ட்டாக நான் எவ்வளோ மீன் இருக்குது அப்படின்னு கட்டுங்க. இருக்கு குட்டி குட்டி மீன், எவ்வளோ மீன்.
எல்லாம் சேர்த்து தான் கிடக்குது குறையெல்லாம்.
இதெல்லாம் அந்த தண்ணிக்குள்ளே இருந்துச்சு.
என்ன ஏன் காலை தூக்கிட்டே அடிக்கிறா என்னன்னு இல்லை.
இல்லை, வரேன் வரேன் இரு. நேரம் ஆச்சு அதுக்கு.
தண்ணி இறங்கப்ப அந்த தக்காளி வலையை மட்டும் வச்சிருந்தேன்னு வச்சுக்க, தண்ணி போக மீனெல்லாம் தக்காளி வலையில ஆமா, தக்காளிக்கு போட்டு.
அவ்வளோதான், தண்ணி ஃபுல்லாக வற்ற வச்சு வேணுங்கிற மீன்லாம் எடுத்தாச்சு. இதில் குட்டி மீனை மட்டும் விட்டு வச்சுட்டு வராங்க. அதுக்கப்புறம் இது இன்னும் கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் பிடிச்சிக்கலாம் அப்படின்றதுக்காக விட்டு வச்சுட்டு வராங்க. ஆடை ஓட்டிட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. கரெக்டாக மணி வந்து 6 ஆயிடுச்சு. எங்கள் ஊரில் வந்து ரோடு போட்டாச்சு. ரோடு இங்கிட்டு போட்டுகிட்டே போகிறாங்க. ரோட்டில் வந்து மாடு சாணி இங்கிட்டு போட்டுகிட்டே போகுது. அப்புறம் இந்த சைடு விட்டா அந்த சைடு போட்டாங்க, அந்த சைடு சாணி போட்டுட்டு இருந்துச்சு. ரோடு போட்டு ஒரு 2-3 நாள் தான் என்னமோ இருக்கும். ஃபுல்லாகவே எங்கள் சைடு ஃபுல்லாகவே வந்துட்டு ரோடு போட்டாச்சு. எங்கள் அத்தை இந்த 2 ஆடை ஓட்டுறதுக்காக இங்கே வந்து கட்டிட்டு எடுத்துகிட்டு போவாங்க. மீன் பார்த்தீங்கன்னா இன்னும் வந்துட்டு உயிரோடு இருக்க மீன். இதுலேயே வந்துட்டு 2 வகையான மீன் இருக்குது. அதனால இந்த மீன் தனியாக அந்த மீன் தனியாக வந்துட்டு அம்மா வந்து தனித்தனியாக பிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்க மீனை இப்படி ஆக்குறதுக்கு கிட்டத்தட்ட 1 மணி நேரம் 1.5 மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு. அம்மா வந்துட்டு சிலாம்பு எடுத்து போட்டாங்க. நான் கட் பண்ணி வாழெல்லாம் எடுத்து போட்டேன். அப்பயே ஒரு தேய் தேய்ச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து மண் சட்டியில் வந்து இந்த மாதிரி இந்த சட்டி வந்துட்டு மீன் அலசுறதுக்குன்னு மட்டுமே தனியாக ஒதுக்கி வச்சாச்சு. கொஞ்சோண்டு கீழே ஏற்கனவே தேய்ச்சிட்டு அப்புறம் உப்பு போட்டு இந்த மாதிரி வந்து உலசினோம்னா அந்த குட்டி குட்டி முள் சிலாம்புலாம் வந்துடும்.
லாம்பு.
அதுக்காக அம்மா வந்து இப்படி பண்ணுறாங்க, கல் உப்பு போட்டு.
இது ஏற்கனவே ஒரு டைம் போட்டு வச்சிருக்காங்க, நல்லா க்ளீன் ஆயிடுச்சு. ஏன்னா குட்டி மீனுன்றதுக்காக அப்படியே போட்டால் நல்லா இருக்காதுல்ல, அதனால இன்னும் இது 2 தடவை கழுவுனா ஓகே ஆயிரும்.
5 ட்ரிப்பு அது கழுவுனது.
குட்டி மீன் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு ஆசைப்படுவோம். ஆனால் இதில் இவ்வளோ ப்ராப்பராக எல்லாம் செஞ்சால் மட்டும்தான் நம்மளால சாப்பிட முடியும். அதனால் அம்மா வந்துட்டு இப்போயே மணி வந்துட்டு 8:30 ஆயிடுச்சு, 8:45 ஆயிடுச்சு நைட்டு. அதனால் இப்போது அலசி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு காலைல தான் செய்யணும். ஏன்னா இதுக்கப்புறம் செய்ய முடியாது. இன்னும் கொஞ்சம் பாத்திரம்லாம் இருக்குது, இன்னும் விளக்கணும். ஏன்னா நானும் அம்மாவும் இதில் உட்காந்தோம், இதுக்கே வந்து நேரம் சரியாக போயிடுச்சு. நானும் அம்மாவும் ஒரு வழியாக சேர்ந்து மீன் அலசி முடிச்சாச்சு. மணி எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா மணி 10 ஆயிடுச்சு. நானும் அம்மாவும் இப்போ தான் மீன் அலசி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சாச்சு. ஏன்னா 10 மணிக்கு மேலே மீன் குழம்பு வச்சா நைட்டு 12,000 நாங்கள் வச்சு முடிக்கிறதுக்கு. அதனால வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே மீனை வச்சாச்சு. அப்புறம் சொல்லுவாங்கல்ல, ஒரு விஷயத்த நம்ம எந்த விஷயத்தையும் எதிர்பார்த்தோம்னா அந்த விஷயம் கிடைக்காது, எதிர்பார்க்காம இருக்கும்போது அந்த விஷயம் கிடைக்குங்கிறது. இன்னைக்கு நாங்கள் எப்பொழுதும் வயலுக்கு போகும்போது மீன் கிடைக்கும்னு தெரிஞ்சிருச்சுன்னா நமக்கு மீன் கிடைக்கும், இன்னைக்கு குழம்பு வைக்கலாம் அப்படி இப்படின்னு நாங்கள் ரொம்ப யோசிச்சு கனெக்ட் பண்ணி நினைச்செல்லாம் போவோம். இன்னைக்கு நாங்கள் யதார்த்தமா சும்மா வயலை வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் போனோம். அப்புறம் அந்த சரி எதுக்கும் வாளி எடுத்துருவாங்க, மீன் அரிச்சு பார்க்கலாம்னாங்க. கடைசியாக நாங்கள் இன்னைக்கு எதிர்பார்க்காத அளவுக்கு எங்களுக்கு மீன் வந்து கிடைச்சிருச்சு. அதனால எந்த விஷயத்தையும் வந்து எதிர்பார்க்க கூடாது அப்படிங்கிறது தெரிஞ்சிச்சு. அதனால நானும் அம்மாவும் ஒரு தான் மீன் அலசி ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சாச்சு. சாதனாவுக்கு தேவையான பொருள் சாதனாவுக்கு தேவையான மீனை கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு நாங்கள் வந்து நாளைக்கு காலைல மீன் குழம்பு வைக்க போகிறோம். அவ்வளோதான் இந்த வீடியோ தூரம் முடிஞ்சு. ரொம்ப ரொம்ப வருஷம் கழிச்சு இன்னைக்கு தான் நாங்கள் வந்து ஆற்றுல மீன் பிடிக்கிற வீடியோ நான் போட்டிருக்கோம். ஏற்கனவே பழைய பழைய வீடியோலாம் போட்டிருப்பேன். ஏன்னா அப்போ நிறைய பேர் இருந்தாங்க, நாங்கள் போனோம். இப்போ நானும் அம்மா இருக்கிறனால போகலை. அதனால ரொம்ப வருஷம் கழிச்சு நான் இந்த வீடியோ வந்து போட்டிருக்கேன். பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த டைம் திருப்பி வயல்ல போய் வேற ஏதாவது செய்யலாம் அப்படின்ட்டு இருக்கோம்.
ஆனால் நாளைக்கு நானும் கருத இருக்க போகிறேன், அங்கே ஓர கருதா இருக்க போகிறேன். அதனால அங்கே போகிறதுனால நாளைக்கு மீன் பிடிப்போம்.
நான் இன்னைக்கு காமிச்சிருப்பேன், இந்த வீடியோல நான் காமிச்சிருப்பேன். ஓரெல்லாம் இருக்க வருவாங்கன்னா அந்த வேலைக்கு வந்து அம்மாவை கூப்பிட்டுருக்காங்க. அதனால அம்மா நாளைக்கு காலையில போயிருவாங்க. நான் இன்னைக்கு ரொட்டீனா வீடியோ எடுக்கலாம்னு இருந்தேன். அம்மா நாளைக்கு காலைல போனா 5 மணிக்கு தான் வருவாங்க. அப்ப வீடியோ எடுக்க முடியாது. அவ்வளோதான் இந்த வீடியோ தர முடிஞ்சுச்சு. அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.
பாய்.